Welcome you all to Jesus loves you lot channel. இன்னைக்கு நம்ம வந்து யாரை பற்றி பார்க்க போறோம்னா, ஒரு பெயராயர், அதாவது பிஷப் அப்படின்ற ஒருத்தர். அவரோட பேர் என்னன்னா வி எஸ் அசரியா. அவர் வந்து ஒரு பிஷப்பாக இருந்ததுனால அவர் பல மக்களோட பேசும்போது மக்கள் எல்லாரும் ஆவலாக இருந்தாங்க. ஒரு மாநாடு நடக்கும்போது அவர் வந்து எதை சொல்றாருன்னா, யார் மிஷினரி பணிக்காக தயாராக இருக்கிறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு கொஸ்டின். ஏன்னா அவரோட மெசேஜ் எப்படி இருந்ததுன்னா, மிஷினரி பணியையும், மிஷினரி மட்டும் இல்லை, ஏசப்பாவோட பணியையும் அதோட பலன்களையும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மெசேஜ் பண்ணிட்டு இருக்கோம். இந்த கொஸ்டின் கேட்கவும் ஒரு வாலிபன் வந்து நீங்களே அப்படி இருந்தால் என்ன அப்படின்ற மாதிரி ஒரு கொஸ்டின் கேட்கவும் அவருக்கு வந்து ரொம்ப மனசுல தோன்றி, அதாவது என்ன தோணுச்சுன்னா, நம்ம அப்படி இல்லையே அப்படின்னு சொல்லி ரொம்ப கதறி அழுது ஏசப்பா கிட்ட தன்னை அர்ப்பணிச்சு அப்படி இருந்தார். இருந்து என்ன பண்ணாருன்னா, தொற்கானல் அப்படின்ற ஒரு இடத்துல வந்துட்டு ஏசப்பாவை பற்றி சொல்ல ஆரம்பிச்சு எட்டாயிரம் பேரோட ஆரம்பிச்ச அந்த ஊழியத்தை வந்து ரெண்டாயிரம் ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரம் பேரோட முடிக்க தேவன் உதவி செஞ்சார். அவர் வந்து மாபெரும் பேராயரா அப்படின்னு பேராயரா இருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட ஹிஸ்ட்ரி சொல்லுது. அவர் என்எம்எஸ், ஐஎம்எஸ், அப்புறம் சிஎஸ்ஏ அந்த நிறுவ நிறுவனத்தில் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் பர்சன் அப்படின்னு சொல்லுது. அதுக்கப்புறம் என்னன்னா, அவர் வந்து இப்படி டிசிஷன் எடுத்து டெசிஷன் எடுத்ததும் பாருங்க, ஒரு சின்னதாக ஏசப்பாக்கு தன்னோட வாழ்க்கையை அர்ப்பணிச்சு தீர்மானம் பண்ணி இது பண்ணதுனால அவர் எவ்வளோ பெரிய ரட்சிப்பு, எவ்வளோ பெரிய ஆத்மாக்களை வந்து அவரால் ஆதாயப்படுத்த முடியுது. நம்மளும் இந்த வருஷத்துல ஒரு தீர்மானத்தோட ஆரம்பிக்கணும். அப்புறம் உங்க எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர். நான் இந்த இப்பவுமே ஜெபம் பண்ணி இந்த வருஷத்தை நம்ம ஆரம்பிக்கலாம். அன்பின் பரலோக தகப்பனே, இந்த தகப்பனே, இந்த நல்ல வேலைக்காக நன்றி ஏசப்பா. இந்த நாள் முழுசும் எங்க கூட இருந்ததுக்காக நன்றி. இந்த வருஷம் முழுவதும், இப்போ அதாவது கடந்த வருஷம் முழுவதும் எங்க கூட இருந்ததுக்காக நன்றி. இந்த வருஷம் எங்க கூட இருப்பதற்காக நன்றி அப்பா. இந்த நாளில நாங்கள் இவர் கதையை கேட்டோம், சரியா அவர் போல நாங்களும் தீர்மானம் எடுத்து அதுல சரியாக இருக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. நீங்களே பொறுப்படுத்தி வழி நடத்துங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்களும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். Thank you for வாட்சிங். God bless you all.